குர்ஆனில் 6 சூறாக்களில் அல்லாஹ் மதீனாவிலிருந்த முனாஃபிக்குகள் யார் என்பதை அல்லாஹ் தெளிவுபடுத்தியிருக்கின்றார். இது மதீனாவில் உருவாகிய ஒரு கூட்டம், முனாஃபிக்குகளுடைய கூட்டம். யகூதிகளிடம் இந்த தன்மை இருந்ததால் அந்த தன்மை அப்படியே உருவாக தொடங்கியது மதீனாவிலே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நிஃபாக்கை குர்ஆனில் சூரத்துல் மாஊன் எல்லோருக்கும் தெரிந்த சூரா.
أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون.
இந்த சூறாவில் அல்லாஹ் ஆரம்பத்தில் காஃபீர்களுடைய தன்மைகளை சொல்கிறான், பின்னால் முனாஃபிக்களுடைய தன்மைகளை சொல்கிறான். முதலாவது
أرأيت الذي يكذب بالدين,
மரணத்துக்கு பிறகு இருக்கும் நாளை பொய்ப்பிக்க கூடியவர்களே நபியை நீங்கள் பார்க்கவில்லையா? மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இல்லைன்னு சொல்றாங்களே காபீர்கள், இவங்களை பார்க்க இல்லையா அல்லாஹ் கேட்கின்றார்.
فذلك الذي يدع اليتيم.
இவங்களோட பழக்கம் என்ன தெரியுமா? வாப்பா இல்லாத அநாத பிள்ளைகள் இருக்குதே, இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய எதையும் கொடுக்க மாட்டார்கள். கெட்ட பழக்கம் இது. அடுத்தது
ولا يحض على طعام المسكين,
மிஸ்கீன்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்படி தூண்டவும் மாட்டார்கள். உங்கள்கிட்ட இருந்தா கொடுக்கிறது வேற, சரி உங்கள்கிட்ட இல்ல, மத்தவங்களை கொடுக்கும்படி தூண்டுறது ஒரு அமல், அதுவும் செய்ய மாட்டாங்க அல்லாஹ் சொல்றார்.